கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் நல்லவர், உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து கிருபையாய் நடத்துவாராக. எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்தின் ஆறு ஏழு வசனங்கள். நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைப்பேன் என்றும் அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களிலும் சிங்காரமுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவேன் என்றும் அந்நாளிலே ஆணையிட்டு, உங்களில் அவரவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவருப்புகளை தள்ளிவிட்டு எகிப்தின் நரகலான விக்கிரகங்களால் உங்களை தீட்டுப்படுத்தாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அவர்களோடே சொன்னேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தீர்க்கதரிசியை கொண்டு உரைக்கப்பட்ட அருமையான வார்த்தை. இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், அவரால் அழைக்கப்பட்ட ஜனத்துக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களின் சிங்காரமுமான தேசம். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். நமக்கு வேண்டியதை எல்லாம் ஆண்டவர் பார்த்து வைத்திருக்கிறார். அதாவது அவர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். அவர் நமக்காக பார்த்து வைத்த நன்மை என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா தேசங்களின் சிங்காரமான தேசத்துல இருக்கிறதுல பெஸ்ட். நாம் எவ்வளவு யோசித்தாலும் நம்மால் எட்ட முடியாத அந்த விசேஷித்த நன்மையை தான் ஆண்டவர் நமக்காக பார்த்து வைத்திருக்கிறார். அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அவர் விசேஷித்த நன்மையை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எபிரேயர் பதினொன்று கடைசியிலும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய வேலை என்ன? நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை சுதந்திரிக்க வேண்டும். அதற்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இங்கே கூட அவர் அதை ஆணையிட்டு தான் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு கர்த்தர் சொல்லுகிற எச்சரிப்பின் வார்த்தை என்ன? ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களில் அவரவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவருப்புகளை தள்ளிவிட்டு.
தேவன் பார்த்து வைத்ததை நாம் இனி பார்க்க போகிறோம். அதற்காக தான் அழைத்து தேவன் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நம்மிடத்துல தேவன் சொல்லுகிறார், அருவருப்புகளை இந்த கண்களை வைத்து நீ பார்க்காதே. புரியும்படியாக ஒரே லைன்ல நான் சொல்ல விரும்புகிறேன். பார்க்கக்கூடாததை பார்த்து பார்க்க வேண்டியதை பார்க்காமல் போய்விடாதே. தேவன் ஆயத்தம் பண்ணின நன்மைகளை பார்க்க வேண்டியவர்கள் நாம். பார்க்கக்கூடாத அருவருப்புகள், பாவங்கள், தேவன் வெறுக்கிற காரியங்கள், இவைகளை பார்த்து பார்க்க வேண்டிய நன்மைகளை பார்க்காமல் போய் விடாதே என கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு உணர்த்துகிறார். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தேவன் நடத்தி வருகிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல பிள்ளைகளுக்கு வேண்டி எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க பெற்றோர். பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவைகளிலும் அதிகமாய் செய்வார் அல்லவா? நல்ல ஈவை தருவார் அல்லவா? பார்த்து பார்த்து வைத்திருக்கிறார். இந்த பூமியிலே நாம் எங்கே வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும், நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை துணை யார், எல்லாவற்றையும் தேவன் பார்த்து வைத்திருக்கிறார். தேவன் பார்த்து வைத்த நன்மையை நாம பார்க்கணும். நமக்காக வாசஸ்தலத்தை தேவன் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை நம்முடைய கண்கள் பார்க்க வேண்டும். எனவே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உங்கள் கண்களால் நோக்கின அருவருப்புகளை நீங்கள் தள்ளிவிடுங்கள், தீமையை பார்க்காதிருங்கள், உங்கள் கண்களை காத்து கொள்ளுங்கள். யோபு சொல்லுகிறார், நான் என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன் என்று. எதற்காக யோபுவே நீங்க உங்க கண்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீங்கன்னு கேட்டா, யோபு ஒரு காரியத்தை உறுதியாய் சொல்லுகிறார். என்ன? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாளில் நான் அதை காண்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களால். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால என் கண்கள் நாளை எனக்கான நன்மை யார்? என் மீட்பர், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நான் பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த நாளிலே அருவருப்புகளை பார்க்க மாட்டேன், பாவத்தை பார்க்க மாட்டேன், தீமையை நான் பார்க்க கூடாது என்பதற்காக என் கண்களோடு நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன் என்று என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஏன் நிறைய காரியங்களை இன்னும் நம்முடைய கண்களால் பார்க்க முடியவில்லை? கர்த்தர் இந்த நாளிலே உணர்த்தி இருக்கிறார். பார்க்கக்கூடாததை பார்த்து பார்க்க வேண்டியதை மட்டும் பார்க்காம போயிடாதீங்க. உங்களுக்காய் தேவன் வைத்த நன்மையை நீங்க பார்க்கணும். எந்த ஒரு காரியம் உங்களுக்கு தெரியும், இது தேவனுக்கு பிரியமில்லை, இந்த காரியம் தேவன் விரும்ப மாட்டார், அந்த காரியத்தை விட்டு விடுங்கள், தள்ளி விடுங்கள். விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான். ஆமேன். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து உணர்த்தி நடத்துவாராக. கண்களை காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா, நீர் அருவருக்கிறவைகளை நாங்களும் அருவருக்கணும். அவைகளை எங்கள் கண்களை விட்டு அப்புறப்படுத்தணும். நீர் ஆயத்தம் பண்ணின நன்மைகளை நாங்கள் பார்க்கணும். எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.